ஆதியே துணை.
முத்தி பூர்ணம் மியாக மியாகவே சதுரீகம் கோடிகால மக்கள் முல்லை சர்வ மூல மந்திரம் ரூபி மகான் பகவான் சாலை ஆண்டோர்களே முத்தி வாழி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் நான் என்ற ஒரு சொல்லுக்கான ஒரு பொருளும் அப்புறம் மதிப்பு, அதாவது புகழ், இது மூன்றுக்கும் நாம் இப்போ என்னன்னு பார்ப்போம். இப்போ தெய்வம் வந்து சர்வ உலகத்தையும் இறைவன் படைக்கிறாங்க. விண்ணும் மண்ணும் கதிர் மதியும் மின்பனி தாரகையும் மின்பனி தாரகையும் விலங்குவான மலைகளுடன் விரிந்த கூலாசலங்கள் என்ன மடங்காத சாரா சரங்களுயிர் யாவும் சரங்களுயிர் யாவும் இது விதுக்கு இப்படி என் இருந்தரசால் இறைவன் என்னக முன் திருப்பாத இலங்கும் போதி மலையில் இலங்கும் போதி மலையில் இருத்தியனை திருத்தி தவ நிறுத்திய சர்க்குருவாய் மண்ணடங்கா பாவியன்றன் மீதில் அந்நாள் இறங்கி மீதில் அந்நாள் இறங்கி மணந்தளீர மரபில் வந்த மவுன குரு காப்பே. அப்போ அந்த நான் அப்படின்ற அந்த ஆண்மை யாருக்காக அது உரியது அப்படின்னு பார்த்தா அது இறைவனுக்கே உரியது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு பொருளும் நம்மால் உண்டு பண்ண முடியாது. ஒரு முள்ளு முனை கூட உம்மால் உண்டு பண்ண முடியாது அப்படின்னு தெய்வ வாக்கியங்களில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த நான் அப்படின்ற ஒரு சொல்லு எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசியும் மலை கடல் ஆறு அருவி முதலாகிய சகல சிருஷ்டியிலும் இறைவன் படைத்து அது அல்லாத மனிதனையும் இறைவன் உண்டு பண்ணுறாங்க. படைத்து அவனுக்கு அந்த ஆறாவது அறிவை என்பதை இறைவன் மனு மனிதனுக்கென்று வழங்கி இருக்கிறார்கள். ஆனால் நம்ம அந்த ஆறு அறிவு இதுவரையிலும் பெற்றோமான்னா இல்லை, அஞ்சு அறிவுக்கும் மேலே கொஞ்சம். அப்போ சொல்ல பொண்ணாத பல்லாயிரங்கோடி அண்டம் படைத்தாங்காங்கு வில்ல பொன்னாத பல்கோடி ஜீவனிலம் விளங்கியம் அரிய ஒன்னா அல்லாவெனும் பல்லாயிரம் பேர் வேற்றுமை கருவருபானோ சல்லல்லாயிர சூழ்குரு காப்பாய் சாற்றிய சோடசமே. அப்போ இந்த எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசி இறைவன் படைத்து அதற்குள்ள இருந்து ஒவ்வொரு ஜீவனுக்கும் தக்கபடி அங்கு நின்று விளையாடினான் சிவனே ஐயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஐயா.
எந்த ஒரு சின்ன ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டு நமக்கு பேர் வரல, நமக்கு புகழ் வரல நம்ம நினைக்கிறோம்.
ம்.
அது நம்முடைய அறியாமை தானே கண்டி. அது உண்மையிலே எண்ணி பார்த்தோம்னு சொன்னாக்கா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயமும் நம்ம எண்ணி எண்ணி பார்க்கும்போது பார்த்தோம்னாக்கா நம்மளால் எந்த ஒரு பொருளும் உருவாக்க முடியாது.
முடியாது.
இப்போ அறுசுவை இருக்குது, ஒரு மாம்பழம் இருக்குது, அது இந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அதை நம்மளால் எடுக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் எடுக்காத இருக்கிறோமா?
எடுக்கிறோம்.
ஒரு விதையினுடைய துணையை கொண்டு அந்த அறுசுவையை எடுத்து நம்ம உண்றோம். ஒரு நெல் வந்து மண்ணில் தான் இருக்குது, ஆனால் அதை நம்ம எடுக்கிறோமா?
இல்லை.
எடுக்க முடியுமான்னா முடியாது.
முடியாது. ஆனால் எடுக்கிறோம்.
ஆனால் விதை கொண்டு அதை எடுக்கிறோம். அப்போ இதெல்லாம் யார் இதெல்லாம் யார் செய்தது? ஒவ்வொரு மலரை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னாக்கா அதுக்கு பல வகையான வர்ணங்கள் இருக்குது. ஒரு செடியை நம்ம அது ரோஜா பூ மாதிரியே ஒரு செடி அழகாக அதை வந்து செம்பு தகடுலேயே கட் பண்ணி அதை ஒரு அழகாக வர்ணம்லாம் தீட்டிட்டு அது கேட்குறோம், என்னப்பா ரேட்டுன்னா இது மூணு லட்சம் நாலு லட்சம்ன்றான். அதில் மனம் இருக்குமான்னா இருக்காது.
இல்லை. இல்லை.
ஜீவனுக்கான அந்த நறுமணம் இருக்குமா?
உணவு இல்லை.
இருக்காது. ஒரு தங்கத்திலேயே ஒரு வாழைப்பழம் செய்தோம்னா அது நமக்கு வந்து உபயோகமாகுமா? ஒரு மாமிசத்துக்கு ஆகுமான்னு கேட்குறாங்க தெய்வம். ஒரு ரத்தத்துக்கு ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போல்லாம் அது முடியாது. அப்போ மனிதன் எதை கொண்டு அவன் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இறைவன் படைத்த நவலோகத்தை எடுத்து அதை வேறு ஒரு பொருளாக மாற்றி, அது கூட எதுக்காக கொடுத்த அறிவு?
மாற்று.
அது இறைவனை தன்னை அறிவதற்காக கொடுத்த அறிவை இதை எப்படி இப்படியும் மாற்றி மாற்றி நம்ம செய்கிறோம். செஞ்சுட்டு அதை என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒரு நம்ம புகழ் பேர் தேடுறோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தா எண்ணி நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த அகந்தை வராது. இறைவன் நமக்காக எண்ணி படைத்து தந்த ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு பொருள்களையும் வைத்து பார்க்கும்போது அது பிரம்மாண்டமாக இருக்குது, பேர் அதிசயமாக இருக்குது.
ஆமாம்.
இந்த மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறோம். இங்கேருந்து பார்த்தோம்னாக்கா அது கரை காணாத அளவுக்கு இருக்குது, எட்டிய தொலைவு இருக்குது.
இதெல்லாம் போனா போதும்.
அப்போ இவ்வளோ பெரிய மலை இறைவன் எதற்காக படைத்தாங்க அப்படின்னு பார்த்தா பூமியினுடைய பேலன்ஸ் தான். இப்படி இப்படி ஆடாத இருக்கிறதுக்காக அதை இறைவன் படைத்திருக்கிறாங்க. அதையும் விடலை, உள்ளே பூந்து அதை எல்லாத்தையும் எடுத்து அதனுடைய சத்தெல்லாம் எடுத்துடுறோம் நம்ம.
உராஞ்சி எடுத்துறான்.
அப்படி எண்ணி பார்க்கும்போது இறைவனுடைய வல்லபத்தையும் அந்த புகழையும் யாருக்குரியது என்று பார்த்தோம்னு சொன்னோம்னாக்கா அது இறைவனுக்குரியதாகவே இருக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த புகழை வேணும் என்று நம்ம எண்ணி ஆசைப்படுறோம்.
தனக்கு இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படுறோம்.
அப்போ என் நன்றி கொண்டாருக்கும் உய்வொண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்குன்றாங்க.
செய் நன்றி.
இது வேற செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது அப்படின்னு சொல்றாங்க.
வானகம் மாற்றல் அரிது.
இதெல்லாம் இறைவன் எண்ணி எண்ணி நமக்கு படைத்து தந்தாங்களே, இந்த நன்றி நீ நினைச்சு பார்த்தியா? ஒவ்வொரு அரிசிக்கும் இறைவன் சிங்கார பொட்டி போட்டு தந்திருக்கிறார்களே, இது நீ உனக்கு இது எண்ணி நீ பார்த்தியான்னு கேட்குறாங்க தெய்வம்.
இல்லையே. ஆமா. பார்க்கல.
பார்க்கல. நீ கேட்காமலேயே ஆயிரத்தெட்டு அண்ட சராசரங்களை இறைவன் நமக்காக படைத்து தந்தாங்க. ஆனால் அதை நம்ம எண்ணி பார்த்தோமான்னா எண்ணி பார்க்கல. அப்படி எண்ணி பார்க்காததுனால என்ன பண்ணுறாங்க, இறைவனே பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்து துறவளர்கரசேகாமில் தொன்மறை புகழும் தேவே அருநடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த
மறைமணி
மறைமணி ஞான வாழ்வே மார்கணன் நாத போற்றி. அப்ப இறைவன் கிட்ட போய் நாம போய் கடன் வாங்குறோம். என்ன வாங்குறோம்?
கடன்
அந்த அறிவின்ற மாணிக்கத்தை, அந்த அமானித பொருள் நம்ம வாங்கினதுனால, சீதனமாக அதை வாங்கினதுனால இந்த சரீரம் எடுத்து நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம்.
சீதனமா தராங்க. ஆமா.
அதில் ஏழு வகை தோற்றத்தில் சேர்க்கப்படாத நரன் இவன். நம்ம நரனாதான் வந்தோம்.
நரனுங்கிறது தான்
அதுவும் மனுவா வந்தோம்னா
நான் தான் லாயக்குடையன்னு சொல்லிட்டு
நான் தான் லாயக்குடியும் நான் ஆச்சுதுவார் என்று மார்தட்டி கொண்டு
மாறு தட்டிக்கிட்டு.
கையேந்தி
வந்தவன் இங்கே வந்து எவன் எவன் பேச்சையோ கேட்டுக்கொண்டு தன்னறிவில் சாய்ந்து வீணாக போகிறோம்.
எவன் எவன் பேச்சையோ கேட்டு.
அப்படி போகிறதுக்காக நாம் வரலை. அப்போ இதுவரையிலும் உலக மக்களுக்கு இது தெரியாமல் இருந்தது, அறியாமல் இருந்தது, புரியாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நமக்கு Meivazhi Salai ஆண்டவர்கள் வந்து அந்த சகல வேதத்தினுடைய பூட்டியும் திறந்துட்டாங்க.
ஆமா.
பின்னியே இருந்ததெல்லாம் பெருமறை சாஸ்திரங்கள் பிளந்ததையா. அப்போ அது பிரித்துரைக்க அந்த மறைகளெல்லாம் பிளந்தது.
ம்.
அப்படி பிளந்ததுனால தான் இன்னைக்கு அது உண்மையை உட்பொருள் நமக்கு தெரியுது. அப்போ இந்த நான் என்ற அந்த அகந்தை ஒரு மனிதனுக்கு அது நம்ம நமக்குரியது அல்ல. அப்போ அது எல்லா புகழும் இறைவனுக்குரியது. நானேனும் அகந்தை கொடு வாயளவு பேசும் எல்லையை எண்ணிய இதை அறியா என் இறைவன் என் பகைவன் என்று வரும் வேத பாடமே.
எண்ணிய என்று வரும் நான் வந்தாலே இறைவனுக்கு எதிரி.
அது முடிஞ்சு, மாற்றமாக நாம் போயிடுறோம். அப்போ அது அப்படி நாம் போகிறதுக்காக இங்கே நாம் வரலை. அப்போ நான் என்ன என்ன அந்த நான் என்ற பொருள் அது ஔவையாருன்னு அழகாக சொல்றாங்க. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உன் உடம்புனுள் உத்தமனை காணுன்றாங்க.
உத்தமனைக்கான்
அந்த உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உத்தமனை நீ காணணும்ன்றாங்க. அது எப்படி நாம காண்றது அப்படின்னாக்கா, அந்த பரம்பொருளே ஒரு ரூபம் தாங்கி பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாக வந்து இதை இப்படி நமக்கு எடுத்து அறிவித்ததுனால நாம் இன்னைக்கு நம்ம அறிந்து கொண்டோம். இன்னும் எத்தனையோ வேதங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவ்வளவுத்துக்கும் அதில் பொருள் தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தெரியல. இன்னைக்கு நமக்கு அந்த தெய்வம் வந்து மனிதன் இறைவன் எதற்காக மனிதனை படைத்தான் அப்படின்னாக்கா தனக்குள்ள இருக்கின்ற அந்த இறைவனை அறிந்து நீ வணங்க வேண்டும்.
சுருக்கி கொடுத்துட்டாங்க. காண்பதற்காக
நீதி எனும் பொருளான மனு, அவன் நீ நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை நித்தியனும் நித்தியத்திற்கே படைத்தான்.
மனுக்குலம்
அழிவதுக்காக அல்ல, இவன் சாக முடியாதுன்றாங்க. என்ன முடியாது?
ஆக முடியாது.
சாக முடியாது. அப்போ தவறு பண்ணலாம், அதுக்குரிய தண்டனை கட்டாயம் உண்டு.
தண்டனை
என்னைக்கு வேணா நம்ம நல்லா இருக்கலாம், ஆனால் இறைவனுடைய சாபம்னு ஒன்று நம்ம வந்துருச்சுன்னா அதை மாற்றால யாராலையும் முடியாது. ஈசன் சாபமிட்டா அதை குரு பார்க்கலாம், ஆனால் குரு சாபமிட்டா ஈசன் வந்தாலும் தடுக்க முடியாதுன்ட்டாங்க.
தடுக்க போக.
அப்போ குரு சாபமிட்டால் அது ஈசனாலையும் தடுக்க முடியாது அப்படின்றத நமக்கு தெய்வம் வந்து அதை எடுத்து வழங்கியிருக்கிறார்கள். அதனால் இப்போ நாம் வந்து இந்த குருகுல வாச கல்வியில் நாம் மெய்வழிச்சாலையில் தெய்வம் நமக்கு அந்த மெய்க்கல்வியை நமக்கு எல்லோருக்கும் போதித்திருக்கிறார்கள். அந்த கல்வியின் பிரகாரம் நாம் ஒவ்வொருவரும் அதை பின்பற்றி நடந்து வர நடந்து வந்தோம்னு சொன்னோமாக்கா நம்ம இந்த எல்லோருமே இந்த இன்பம் அறிந்திட என்ற நிட நாட்டம் ஏக பார பார புராணமே தினம் என் நீதய தோற்றம். எல்லோருக்கும் நமஸ்காரம். என் முத்திப்பேருரை மீண்டும் தொடரும்.
All over world.
Yes.
But otherwise, uh, animals are uh, birds. One, two, three, four, five.
Yeah.
But human only six sense.
Five sense only.
Okay.
Yes.
Why God is given sixth sense is human?
Mm.
What is the use of sixth sense of human?
Mm.
Did uh, sixth sense உண்டான அது நீங்கள் I know English very well. Sorry.
வா.
அது அறிவை மனிதனுக்கு எதற்காக கொடுக்கறது?
This is not correct. Sense of humor. This is correct.
Why the God
This is not correct. Only can understand. Human only know.
What is correct and what is not
Yeah.
Ah, not correct.
correct. Yes.
This one correct, this one uh, incorrect.
Correct.
God has given the wisdom
Yeah.
Ah.
to differentiate people means only for the humans, not for the animals.
Yeah. Yeah, that's true.
Yeah.
That's what is uh, they're going to discuss in YouTube.
Uh, just once uh, spiritual uh, sin, sin.
Yeah.
Uh, புண்ணியத்துக்கு என்னப்பா சொல்றது? இங்கிலீஷ்ல வார்த்தையே கிடையாது.
புண்ணியத்துக்கு கிடையவே கிடையாது.
கிடையாது.
இங்கிலீஷே கிடையாது. அதான் பெரிய கொடுமை.
Blessings,
I got it.
Sin is
I got it.
blessings,
Got it.
yeah,
Lucky lucky தான் சொல்லணும்.
good deeds,
lucky.
Got it. Got it.
luck,
God grace, God grace.
That's true.
புண்ணியத்துக்கு இருக்கா? கிடையவே கிடையாது.
good deeds, good deeds சொல்லுவாங்க. Direct word
அது ஆமாம், டைரக்ட் வேர்ட் கிடையாது.
No, I I understand.
நல்வினைன்னு சொல்றாங்க.
I understand.
Okay okay,
Thank you so much,
நல்ல வினை.
thank you, thank you.
and you have a good day.
Okay, you will come our place
Yeah. Enjoy. Ah.
any time.
<laughs> Thank you, thank you, thank you.
Okay, your good name please, madam?
Andrea.
Andrea.
Andrea. Yeah.
Okay okay, thank you.
Thank you, thank you. Bye, bye.
அந்த மேடையில் உட்காரலாம், இந்த மேடையில் உட்காருங்க. நந்தி.
ம் தஞ்சாவூர் மாடல் இது.
தமிழ் தமிழ் தெரியாம இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தாரு. போய் பார்த்துட்டு நீ உலகம் சுற்றும் வாலிபன் இங்கே உட்காந்துட்டா சமுத்திர.
அங்கெல்லாம்.
பார்த்துக்குங்க.
இது ராஜராஜ சோழன் கட்டினது.
வீடியோவே எடுத்துட்டுங்கனாக்கா ஃபோட்டோ எடுக்குவோம்.
போட்டோ எடுங்க, போட்டோ வேற வீடியோ வேற. போட்டாங்க, நாங்கள் நில்லுங்க போம்மா. Stop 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 லைனா.
அப்படியே லைனாக நில்லுங்க.
மிஸ்ஸு நீ
ஏய், எதுவும் தூக்கிட்டு வரவா?
வேணாம் வேணாம்,
கொடுங்க, நான் தூக்கிறேன்.
என் பாரத்தை நான்.
அதுல அதுல ஏன் பங்கு இருக்குல்ல?
ஆ? என்ன?
அதுல ஏன் பங்கு தானே இருக்கு?
எல்லார் பங்குங்குது.
ஒரு ரூபாய் கொடுங்க.
ரைட், இதுதான் வந்து மஸ்தான் குடகு.
கவலாத பயணங்கள்.
எல்லாம் வந்து
இந்த கேமராமேன் கரெக்டாக கேமராவில் பார்க்குறாங்க.
ஆமாம், எல்லாம் நல்லா பார்த்துங்க. என்னம்மா?
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எடுங்க.
ஆ எல்லாமே ஏ டு இசட்டு.
இதெல்லாம் பிரித்து கட்டணுமா?
அதெல்லாம் வேணாம். ஆ ஆ
ஏறிடுவாங்க.
ரெண்டு பேர் இருக்கு, ஆளுக்கு ஒரு ஆள் தூக்கிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
என்ன வேணும்? திருப்பி திருப்பி ஒரு நாலு மணி அஞ்சு மணி தான். இதில் வேற பெட்ஷீட்லாம் வேற கொண்டாந்து. சின்ன பையனா இருந்தானா அவன் எடுத்து தின்னுக்கிட்டு இருந்தான்.
பாத்துங்க.
தண்ணி தண்ணி இது வரைக்கும் கிடக்கும். இது இதுக்கு மேலே வந்து சொன்ன சொன்ன ஒன்று இருக்குது தண்ணி.
ஆ அப்படியா? ஹஸ்ரத் நூர் முகமது மஸ்தான் ஒலியுல்லா தர்கா ஷரீப்.
தயிர் பச்சடி கொடுங்க.
இன்னும் கிட்ட போயிடுவோம்.
எடுங்க, ஒன்று எடுங்க.
மஸ்தான் சாயிப் கொடகு.
சரிங்கப்பா.
ஆ அதான்
ஐயா கை கட்டுறது எடுத்துட்டீங்களா?
வேணாம்.
ஊரை சூப்பர் சூப்பராக இருக்கும். அல்வா எல்லாம்
குரங்கு அடித்து ஓட்டி சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போதுங்க.
தெரியுமா?
இதில் ஃபர்ஸ்ட்ல தான் வச்சிருக்கேன் வீடியோ.
இதையும் குரம் கொடுத்துறாரு.
ஆ
குரங்கு வெட்டுற மாதிரியா உட்காருவோம்.
எடுத்துட்டீங்களா?